குரூப்பில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஃபோட்டோவில் போட்டிருக்கிற ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2022 பேட்டரி வண்டிங்க. வண்டி சென்னையில் தான் பார்க்கணும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு எத்தனை மாதம் இருக்குன்னு தெரில, செக் பண்ணிட்டு கூட சொல்லிடுறேன். வண்டி வந்து சென்னையில் பார்க்கணும். கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 ரூபா கேட்குறாங்க. 4 மணி நேரம் சார்ஜ் போட்டால் ஒரு 100 கிலோமீட்ரு வண்டி ரன்னிங் ஆகுதுன்றாங்க. ஐடியா இருக்கும், கூப்பிடுங்க. வண்டி வந்து சென்னை பூந்தமல்லியில் வண்டி பார்க்கணும். நன்றி, வணக்கம். குரூப்பில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஃபோட்டோவில் போட்டிருக்கிற ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2022 பேட்டரி வண்டிங்க. வண்டி சென்னையில் தான் பார்க்கணும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு எத்தனை மாதம் இருக்குன்னு தெரில, செக் பண்ணிட்டு கூட சொல்லிடுறேன். வண்டி வந்து சென்னையில் பார்க்கணும். கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 ரூபா கேட்குறாங்க. 4 மணி நேரம் சார்ஜ் போட்டால் ஒரு 100 கிலோமீட்ரு வண்டி ரன்னிங் ஆகுதுன்றாங்க. ஐடியா இருக்கும், கூப்பிடுங்க.